அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு கீதாக்கா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து உளுந்தங்களி தான் செய்ய போகிறோம். இது வந்து உடம்புக்கு வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா, வயது வந்த பெண்களுக்கு இதை தான் வந்து நம்ம கொடுப்பாங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா வந்து உளுந்து களி வந்து நம்ம பெண்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான பொருள். கால் வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, நெஞ்சு வலி, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நமக்கு டயர்டாக இருக்குதுல்ல, அந்த மாதிரி இருக்கும்போது இந்த உளுந்தங்களி தான் வந்து சாப்பிடணும். நமக்கு வந்து ரொம்ப வலுவுது. அதனால் வயசுக்கு வந்த பெண்களுக்கு வந்து வீட்டில் இருக்கிறப்பயே அந்த அரைக்குள்ள இருக்கும்போதே இதை தான் வந்து நமக்கு வந்து கொடுப்பாங்க. ஏன்னா அது நமக்கு வந்து நல்லெண்ணையும் வந்து ரொம்ப இடுப்புக்கு வந்து ரொம்ப நல்லது கேட்கும். அதனால வந்து நல்லெண்ணையும் கலந்துருக்கிறதுனால இதை தான் வந்து கொடுப்பாங்க. வாங்க அதை நம்ம வந்து எப்படி செய்யறாங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். இப்போ வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சாச்சு. இது வந்து கருப்பு உளுந்து, இது உடச்சி வச்சுருக்காங்க. யாருன்னா பக்கத்தில் இருக்க வந்து வந்து கொடுத்தாங்க. இந்த நம்ம ஊரில் விளையிறதுனால அதை வந்து எனக்காக அரைப்படி கொடுத்தாங்க. அதில் தான் இப்போ நான் வந்து செய்கிறேன். இது வந்து நான் நேற்றே வேலைக்கு போகிறதுனால தண்ணியில் போட்டு அலசி காய வச்சு எடுத்து வச்ச சொல்லிட்டேன். ஏன்னா சாயந்தரம்லாம் மழை வருது, அதனால் காய வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை வந்து நல்லா நம்ம வந்து வறுத்துக்கலாம். நல்லா சட்டி நல்லா கல் சட்டியாக வச்சுக்கோங்க. நம்ம க ச சிம்மில் தான் வச்சு வறுக்கணும். ஏன்னா வந்து கலர் மாதிரி கருப்பாயிடக்கூடாது. அந்த ஒரு செவந்த கலரில் வரும்ல, அந்த மாதிரி வந்து உளுந்தை வந்து நம்ம இப்போ வறுத்துக்கலாம். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து உளுந்தை போட்டுக்கலாம். இதில் வந்து நான் ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன் உளுந்து. ஏன்னா இதெல்லாம் வந்து எங்கள் அம்மாச்சி இதெல்லாம் செஞ்சு கொடுத்த பதம். அப்படி அவங்க இந்த மாதிரி தான் செய்வாங்க. செஞ்சுட்டு சொல்லுவாங்க, இதுதான் வந்து உடம்புக்கு ரொம்ப வலுவு. அப்போல்லாம் வந்து உளுந்தங்கஞ்சி இதுதான் வந்து நிறையா அவங்களாம் வந்து பயன்படுத்தினது, வச்சு கொடுத்தது உளுந்து. வந்து மாவாட்டுனா உடனே அந்த உளுந்தை கொஞ்சம் அள்ளி வச்சு அதை உடனே வந்து உளுந்தங்கஞ்சி செஞ்சு கொடுப்பாங்க. அப்புறம் எங்கள் வீட்டிலலாம் காப்படி போடுவாங்க. அப்பயே காப்படியாக அரைப்படி போட்டு உளுந்தங்கஞ்சி வச்சு நைட்டு அதை சுட வச்சு காலையிலையும் கொடுப்பாங்க. அதை வந்து நீங்கள் சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதை நல்லா வந்து நம்ம பொன்னிறமாக வறுத்துக்கலாம். உளுந்து வந்து அப்படியே கை விடாமல் அப்படியே கிண்டிகிட்டே இருக்கணும். ஏன்னா ஒரு சைடு கொஞ்சம் லை லைட்டாக பழுத்தாப்புல போயிடுச்சுன்னா வந்து கல் சட்டினால கருப்பாயிரும். அதனால் அப்படியே நல்லா வாசனை வருது உளுந்து. இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ வந்து நல்லா பாருங்கள், கொஞ்சம் கலர் வருது. இந்த கலர் வர்ற நேரத்தில் நம்ம ஒரு டம்ளர் பொட்டுக்கடலை கட்டுமா, இந்த ஒரு டம்ளர் பொட்டுக்கடலையும் போட்டு நம்ம வறுத்துடலாம்.
அவ்வளோதான். ஒரு ரெண்டு நிமிஷம் இதை வறுத்துட்டு நம்ம வந்து இதை இதை இறக்கி வச்சிடலாம். இப்போ நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ நம்ம இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம உளுந்தும் பொட்டுக்கடலையும் அரைச்சாச்சு. இப்போ இதை நம்ம இதில் கொட்டி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து முக்கால் டம்ளர் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த இந்த வெல்லத்தை வந்து இதையும் போட்டு நம்ம மிக்சியில் வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த கட்டி கட்டியாக வரும்ல, இப்போ உருண்டையாக உருட்டினோம்னா அதில் இப்படி பாவு மாதிரி ஒழுகும். அதனால அதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து வெல்லம் வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்ம இதோட போட்டுக்குவோம். இதோட போட்டுட்டு நம்ம இதை எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம ஒரு அரைப்பு அரைச்சிட்டு வந்துடலாம். சட்டியை அடுப்பில் வச்சு நான் ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கிறேன். நெய் போட்டு முந்திரி பருப்பு போட்டுக்கிறேன். இப்போ நம்ம ஒரு டம்ளர் அளவு நல்லெண்ணெய் எடுத்திருக்கோம். அதான் நம்ம நெய் காய்ச்சின சட்டியிலேயே நல்லெண்ணெய் ஒரு டம்ளர் எடுத்து நம்ம காய்ச்சிருக்கோம். ரொம்ப வந்து ஆவியெல்லாம் பறக்க வேண்டியதில்லை. நல்லெண்ணெய் வந்து சூடு ஏறினோன்னே நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். வெல்லம், உளுந்தம்பருப்பு, பொட்டுக்கடலை எல்லாம் போட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதை வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு பருப்பையும் போட்டுக்கலாம். அது பிற்பாடு நம்ம நல்லெண்ணெயை நம்ம இது வந்து முந்திரி பருப்பு வறுத்தது. நல்லெண்ணெயை வந்து நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து பிணைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி வைக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். இது நல்லா கலர் வந்திருக்கு, நல்லா வாசனையாக இருக்குது. இதை மாதிரி நம்ம பெண்கள் சாப்பிட்டோம்னா ரொம்ப உடம்பு நல்லது. பால் குடிக்கும் தாய்மார்களுக்கும் இது கொடுக்குறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம இதை எல்லாத்தையுமே பதப்படுத்திட்டு நம்ம வந்து உருட்டிக்கலாம். எல்லா எண்ணெயும் போட்டு கிண்டிட்டு நம்ம வந்து உருட்டி வச்சுக்கலாம். நான் உருண்டை வந்து பிடிச்சாச்சு. வந்து கையிலேயே அப்படியே கொல கலந்துட்டு அதே மாதிரி தான் இப்போ எல்லா உருண்டையும் வந்து பிடிச்சேன். இந்த பாருங்க, எல்லா உருண்டையும் பிடிச்சிருக்கேன். இப்போ நான் செஞ்ச உளுந்தங்களியை அத்தைகிட்ட கொடுத்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இதில் ஒரு ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சரி அம்மா காலையிலே சரி சீக்கிரம் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாங்க. இன்னைக்கு மாச கரண்ட்டுன்னு தெரியாது.
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
அவங்க வாய்க்குள்ள முழுங்க கூட இல்லை அப்பாயி.
சர்க்கரை சர்க்கரை
சர்க்கரைனா எப்படி இருக்கு?
நல்லா நிறையா இருக்குது. சர்க்கரையே நிறையா இருக்குது.
நான் வந்து பனை வெல்லம், ஏன்னா இது வந்து டைம் ஆகுற மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இதை வந்து கொடுப்பாங்க. ஏன்னா இதை வந்து பனை வெல்லம் போட்டிருக்கிறதுனால இப்போ இதை வந்து நம்ம சாப்பிட்டோம்னா உடனே வந்து நம்ம இந்த சொல்லுவாங்க தெரியுங்களா, கட்டு கசுறுலாம் வெளியில வந்துரும்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த காலத்துல நமக்கு இதை சொல்லக்கூட இப்போ யோசிப்பாங்க. ஆனா அந்த காலத்துல சொன்னதுதான் உண்மை. இந்த மாதிரி பனை வெல்லம் கொடுத்து நம்ம வந்து சாப்பிட்டோம்னா நம்ம வயிற்றுல இருக்கிற கட்டு கசுறுலாம் எல்லாமே வெளியே வந்துடும். அதனாலதான் இப்ப எல்லாம் வந்து அந்த துளியூன்னு ஒரு துரும்பு அது உள்ள இருந்துட்டா கூட நமக்கு வந்து கட்டி இந்த மாதிரிலாம் கர்ப்பப்பையில வருது வந்துடும். அதனால பனை வெல்லம் கொடுத்தது. அதனால மெயினா இது வந்து சாதனாவுக்கும் கொடுக்கணும். அதனால நாங்க கொண்டு போய் கொடுக்குறோம்.
அதனால் வந்து இப்போ என்னென்னா கரெக்டாக அம்மா மிக்சி அரைச்சி முடிக்கிறாங்க, கரண்ட்டு போயிடுச்சு. இன்றைக்கி கடைசியாக மாத கரண்ட்டு.
ம்
நானும் ஜஸ்ட் நோவில் போய் சட்னி அரைச்சி அப்பாய்க்கு தோசையும் ஊற்றி கொடுத்துட்டேன். நல்ல வேளை தப்பிச்சாச்சு. இல்லைன்னா வந்து இன்றைக்கி வீடியோவும் அப்படியே ஸ்டாப் ஆகிருக்கும், சட்னியும் அரைக்க முடியாமல் போயிருந்திருக்கும்.
ம் ஓகே, நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. பெண்களுக்காக நிறையா இது மாதிரி சாப்பிட்டு பாருங்க. வயசுக்கு வந்த பிள்ளைங்க இருந்தால் இது மாதிரி அடிக்கடி செஞ்சு கொடுங்க.
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
நீங்கள் எல்லாமே வந்து செஞ்சு பாருங்க.
தின்னு தின்னு பாருங்க.
ஓகே, பாய்.
பாய் அப்பாயி, பாய்.
பாய் பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சர்க்கரை பண்ணு.
அப்பாயோட மருதனை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்பாயி மருதனை காட்டு பாய். இதில் என்ன போய் அப்பி வச்சுருக்க? ஆ எங்கள் அப்பாயி பார்த்தீங்கன்னா அப்படியே லென்த்து லென்த்து லென்த்தாக வைப்பாங்க. ஆ அப்பாயி இது என்ன போய் அப்பி வச்சிருக்கியா?
ம்
ம் சரி அம்மா நீ காட்டுமா.
நான் வந்து அந்த வச்ச ஒரு அரை மணி நேரத்துல எடுத்துட்டேன். நான் அன்னைக்கு ஒரு மாதிரி அன்னைக்கு வேலைக்கு போயிட்டு இருந்ததுனால டயர்டாக இருந்துச்சா, இது வந்து இழுத்துட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு.
ம் அப்போ என் கையை பாருங்க எல்லாம். ம்
மழையில் அன்னைக்கு வாய்க்கால வேலை பார்த்தோம்ல, அப்போ இதையும் நம்ம வச்சுக்கிட்டு இருந்தோம்னா இன்னும் கூலிங்கில் எல்லாமே குளிர் காய்ச்சல் வந்துச்சுன்னாங்க. அதனால நமக்கு அது வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக உடனே எடுத்துட்டேன்.
ம் நானும் வச்சுருக்கேன்.
ஆனால் நல்லா பூத்துச்சு மருந்து, நல்லா பூத்துருக்கு. இது அரை மணி நேரத்துலேயே நல்லா பூத்துருக்கு.
ம்
இப்போ என்ன
ம்
நல்லா சவக்குது அந்த மருந்து.
சூப்பர்.
என்னோடது நல்லா செவக்குது. ம் இந்த கையில் என்ன
ம் எப்போதுமே நீங்களும் வந்து மருதாணி வைங்க. ஏன்னா வந்து நம்ம எல்லாமே சாமிக்கு விளக்கு போடுறோம். இது வந்து சாமிக்கு வந்து உயர்ந்த பொருள். அந்த பூ போடுறப்பெல்லாம் பாருங்க, நாங்களாம் இங்கேருந்து மருதனை பூ தான் நிறையா பறிச்சுட்டு போவோம். அதனால நீங்களும் வந்து எப்போதுமே கையில வந்து மருதனை போடுங்க. வளையல் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரியே மருதனை அழகாவும் இருக்கும்.
அது நல்லா செவ செவன்னு இருக்கும், அழகாகவும் இருக்கும்.
இது லட்சுமி கடாசம்.
ஓகே
அதனால நீங்கள் வந்து மருதனை வைங்க.
ஓகே பாய் பாய்.
பாய்.
பாய் பாய்.